இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: மானிட மகனின் சதையும் இரத்தமும் உணவாதல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 44 முதல் 51 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் பார்வையில் இந்த உடல் உணவு அழியக்கூடியது. அழியா உணவு ஒன்று உண்டு. அதை மக்களுக்கு தர இயேசு முன் வருகிறார். அவ்வுணவு விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவு. உடல் தேவையை நிறைவு செய்வதை பொதுவாக உணவு என்கிறோம். உடல் தேவை போல் உள்ள தேவையை நிறைவு செய்பவை நல்ல ஆறுதலான ஊக்கமூட்டும் சொற்கள். அவை பெரியோரின் ஞானம் நிறைந்த போதனைகள், இறை வெளிப்பாடுகள் போன்றன. அவற்றை உணவு என்றே விவிலிய மரபுகள் அழைக்கின்றன. கடவுள் விண்ணிலிருந்து அளிக்கும் உணவு அவரது கற்பிக்கும் செயல், அதாவது அவருடைய சொற்கள் என்பது புலனாகிறது. எனவே இப்பகுதியில் மேலிருந்து அளிக்கப்படும் உணவு என்பது உடல் சார்ந்த உணவு அன்று, மாறாக கடவுளின் வார்த்தை என இவ்வசனம் தெளிவுபடுத்துகிறது. வானிலிருந்து இறங்கி வந்த உணவை இறை வார்த்தை என்று மட்டும் புரிந்து கொள்ள தேவையில்லை. நற்கருணை என்னும் பொருளிலும் இவ்வுணவை பார்ப்பது முறையே. பல விவிலிய அறிஞர்கள் இவ்வுணவை நற்கருணையாக பார்க்கின்றன. எனவே இப்பொருளை நாமும் ஏற்றுக்கொள்கிறோம். வானிலிருந்து இறங்கி வந்த உணவுக்கு நேரடி பொருள் இறைவார்த்தை எனினும் அதில் நற்கருணை என்னும் ஆழ்பொருளையும் நாம் காண முடியும். ஏற்கனவே உடல் உணவு பற்றியும் இறை வார்த்தையாம் உள்ள உணவு பற்றியும் பேசிய இயேசு இப்பகுதியில் மூன்றாவது வகையான உணவு பற்றி, அதாவது நற்கருணை உணவு பற்றி பேசுகிறார். இங்கு இயேசு தரும் உணவு பற்றி பேசும் சொற்கள் மாறுபடுகின்றன. சதை, இரத்தம், உண்ணல், குடித்தல் பற்றி பேசப்படுகின்றன. எனவே இங்கு பேசப்படும் உணவு இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் உள்ளடக்கிய நற்கருணை உணவு என்பது தெளிவாகிறது. அன்பார்ந்தவர்களே, நிலை வாழ்வாழ எந்த உணவு அவசியம், அது எங்கே தரப்படுகிறது என்பதனைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் சுட்டிக்காட்டுகிறது. விவிலிய பேராசிரியர்கள் கூறுவார்கள், இயேசு தரும் அப்பம் வெறும் வயிற்றை நிரப்பும் உணவுக்காக மட்டுமல்ல, மாறாக நிலை வாழ்வு தரும் அழியா உணவாகவும் இருக்க வேண்டும் என இயேசு கூறுகிறார். இந்த உணவு பழைய ஏற்பாட்டில் மோசே வழியாக மக்கள் பாலை நிலத்தில் பெற்ற ஒரு தற்காலிக உணவு போலன்றி வானின்று வந்து கடவுளை உலகிற்கு வாழ்வளிக்கும் உணவாக இருக்க வேண்டும் என்னும் இயேசு உறுதிப்படுத்துகிறார். இந்த முறையில் நானே என்று கூறுவது பழைய ஏற்பாட்டில் மோசேக்கு தம்மை வெளிப்படுத்திய கடவுள் இருக்கிறவர் நானே என கூறினார். அதே பாணியில் நற்கருணை என்பது தன்னை வெளிப்படுத்தும் உணவு. அதாவது நற்கருணை உட்கொள்ளுதல் என்பது இந்த உலகில் வாழ்ந்த முழு மானிட தன்மை கொண்ட இயேசுவை நாம் மீண்டும் அன்றாட நம் வாழ்வில் வரவேற்கக்கூடிய அடையாளம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். உள்ள தேவையை நிறைவு செய்யும் உணவை விரும்பி இருக்கின்றேனா? விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவாகிய இறைவார்த்தை நற்கருணை என்பதை உணர்ந்து செயல்படுகின்றேனா? நற்கருணையில் நான் இயேசுவை பார்க்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உள்ள தேவையை விரும்பி ஏற்கவும் வாழ்வு தரும் உணவின் சிறப்பை இறைவார்த்தையாலும் நற்கருணையிலும் கண்டுகொள்ளவும் நற்கருணையில் இயேசுவை சந்தித்து அவர் வழியில் வாழ வரம் தந்தருளும். ஆமீன்.